Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முப்பது ரூபாயை வச்சு முட்டை பப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக சுவையாக நம்ம பேக்கரியில் கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே எப்படி முட்டை பப்ஸு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நாகா பிராண்ட் மைதா தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் தான் எடுத்துக்கிட்டேன். இரநூறு எம்எல் டம்ளரால் ஒரு டம்ளர் மைதா மாவு எடுத்துக்குவோம். ஒரு கால் டீ டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்குவோம். சால்ட்டு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா படுறபடி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் சோட்டா மாவுலாம் இதில் வந்து ஒரு துளி கூட நான் சேர்க்க கிடையாது. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தொளிச்சு தொளிச்சு இதை மா மாவை பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிணையணும். நம்ம வந்து தண்ணி ரொம்ப ஊற்றுனா மாவு வந்து தண்ணியாக போயிடும். கொஞ்சம் மாவுங்கிறனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ரொம்ப வேணால் ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற ஆயிலு ஊற்றியாச்சு. இதை நல்லா வந்து இதே மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கணும். நல்லா டைட்டாக நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதே மாதிரி ரெண்டு உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு ஊறினா போதும். ரொம்பலாம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும் இந்த மாவு. அடுத்தது வந்து இதுக்கு நம்ம முட்டை வந்து முட்டை பப்ஸு தானே செய்கிறோம். அதனால் ரெண்டே ரெண்டு முட்டை தான் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு முட்டையை வேக போட்டுக்குவோம். நம்ம கரண்டியில் வச்சு போட்டிங்கன்னா உடையாமல் இருக்கும் நம்மளுக்கு. ஒரு கரண்டி குழிக்கரண்டியாக எடுத்து அதில் வச்சு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே கல் உப்பு போட்டுட்டேன். இது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்து நம்ம வே முட்டையை வேக போட்டால் உடையாது. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் நம்ம அதில் ஊற்றிக்கிட்டாலும் முட்டை வெடிப்பு வராது. இந்த சைடு நம்ம முட்டை பப்ஸ்க்கு உள்ளே வைக்கிறதுக்கு உள்ளது நம்ம மசாலா தயார் பண்ணிக்குவோம். நான் ஒரு நாலு பல்லாரி வெங்காயம் நடி நறுக்கி எடுத்துக்கிட்டேன், பொடிசாக கட் பண்ணி அதை வந்து நல்லா வதக்கிக்குவோம். ஒரு ரெண்டு மிளகாய் தான் இதுக்கு. ரெண்டு மிளகாயும் அந்த பச்சை மிளகாயை நல்லா நம்ம நீல வாக்கில் அறுத்து போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தோன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கார காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் தான் போட்டேன். நம்ம வீட்டில் வீட்டில் அரைச்சது கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இல்லைன்னா கடையில் வாங்கின கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை தோலை நம்ம நீக்கிட்டு இதே மாதிரி நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதியாக பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க முட்டையை. ரெண்டு முட்டையும் இதே மாதிரி நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன்.
நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த மா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மாவை வந்து ரெடி பண்ணிக்குவோம். இந்த மாவை திருப்பி திருப்பி போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. மாற்றி மாற்றி போட்டு திருப்பி திருப்பி நல்லா நம்ம வந்து தேய்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து லேயர் கிடைக்கும் அந்த பப்ஸுக்கு. அதனால ம மா திருப்பி திருப்பி தேய்க்கணும். இந்த நம்மளுக்கு அந்த பப்ஸு லேயர் கரெக்டாக அப்போ தான் கிடைக்கும். இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அகலமாக தேய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு திருப்பி திருப்பி நான் தேய்ச்சோன்னே இதே மாதிரி தேய்ச்சோன்னா நம்ம வந்து நம்ம என்ன சைஸுக்கு நம்ம வந்து பப்ஸு ரெடி பண்ண போகிறோமோ அதே சைஸுக்கு நீங்கள் வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அதுக்கு உள்ள மசாலாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்குவோம். அடுத்தது நம்ம அரை முட்டையும் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன இதில் நம்மளுக்கு தேவையோ, நம்மளுக்கு சதுர வடிவமாக வட்ட வடிவமாக எப்படி நம்மளுக்கு தேவையோ அதே மாதிரி நீங்கள் இந்த மைதா மாவு தான் வந்து கரெக்டாக ஆங்கிலில் வச்சு மடிச்சுக்கோங்க. அந்த இது அந்த இதுக்கு கொஞ்சம் மைதா கரைச்சி கூட ஒட்டலாம். இது ஆனால் வந்து பிரியாது. இல்லை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் மைதா மாவு கலக்கி அந்த ஓரங்களில் ஒட்டி விட்டால் நல்லா அது பிரியாமல் அப்படியே இருக்கும் நமக்கு. இதே மாதிரி நீங்கள் என்ன ஷேப்பில் வேணுமோ போட்டுக்கோங்க. அடுத்ததையும் நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். முப்பது ரூபா தான் செலவு வந்து. நம்ம நான் ஒரு ஆறு பப்ஸுக்கு மேலேயே வந்தது. கடையில் ஒரு பப்ஸு இருபது ரூபாயா பசங்க சொன்னாங்க. நான் என்ன எவ்வளோன்னு தெரியலை. நம்ம வீட்டிலே செஞ்சால் சுத்தமாக சுகாதார முறையில் பசங்களுக்கு பிடிச்சதை நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா அது ஒரு மன திருப்தி தானே. ஹாசிப்காண்டி தான் இதை ட்ரை பண்ணி செஞ்சோம். சூப்பராகவே அமைஞ்சிருந்தது. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணோன்னா வந்து அடுத்தது வந்து நம்ம ஒன்றொன்னா போட்டு எடுங்க, ரொம்ப போடாதீங்க. ஒன்றொன்னா நம்ம போட்டு எடுத்தால் கரெக்டாக வரும். நம்ம வச்சோன்னா நம்ம போட்டோன்னே ரொம்ப சிம்மாக ஆக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹையாக வைக்கக்கூடாது. நம்மளுக்கு மேலே உள்ளதெல்லாம் வெந்துடும், உள்ளுக்கிற உள்ளதெல்லாம் வேகாது. அதனால நல்லா ஹீட் ஆக்கிட்டு ஆயிலை அப்புறம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மீடியமாக தான் வச்சு நம்ம இதை வந்து பொரித்து எடுக்கணும். ஒன்றொன்னா பொரித்து எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும் நமக்கு. பாருங்கள் எப்படி வேகுதுன்னு. நம்மளுக்கு அதே டேஸ்ட் இருக்கும். நம்ம சைஸு தான் கரெக்டாக நம்ம தேய்ச்சி எடுக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும். இதே மாதிரியே எல்லாமே எல்லா பப்ஸையும் நான் வேக விட்டு எடுத்துக்கிட்டேன்.
ரவுண்ட் ஷேப் வேணுமா, சதுர ஷேப்பு வேணுமா, செவ்வக வடிவம் வேணுமா, என்ன ஷேப்பில் வேணுமோ நம்ம அதை வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியதான். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்து வருது. எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே சூப்பராக டேஸ்ட்டு நம்ம கடையில் வாங்கினது மாதிரியே இருந்தது. நம்ம பேக்கரியில் வாங்கினது வந்து மாதிரியே இருந்தது. நம்ம வீட்டிலையே நம்ம வந்து செய்கிறனால எ எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக தான் இருந்ததே தவிர அதில் வெறும் இதுவே இல்லைன்னு தான் பசங்க சொன்னாங்க. பாருங்கள், சூப்பராக சுவையாக நம்மளுக்கு வந்து முட்டை பப்ஸு ரெடியாக ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அந்த மசாலா அந்த இதெல்லாம் வச்சு செம்ம சூப்பராகவே இருந்தது. இதே மாதிரி மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.